ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு என்னவென்றால், Ministry of the Father in the life of Christ. இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில் பிதாவானவருடைய ஊழியம். இந்த தலைப்பில் கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்கலாம். பொதுவாக திருத்துவம் என்கிற வார்த்தை வேதத்தில் நேரடியாக சொல்லப்படாவிட்டாலும் காணப்படாவிட்டாலும் திருத்துவத்தை பற்றிய ஆதாரங்கள், வேத வசனங்கள், நிகழ்வுகள் வேதத்தில் பல்வேறு இடங்களில் காணப்படுகின்றன. அதற்கு ஆதாரமாக இந்த செய்தி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள உறவை பற்றி இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்கிற கருத்தின் அடிப்படையில் இந்த செய்தி உங்களுக்கு நான் ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன். குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால், அதாவது மூன்று பேருமே சமமான கடவுள். One God in three persons. All are equal, all are co-eternal, all are distinct person. எல்லாமே சமநிலையில் உள்ளவர்கள், எல்லாருமே நித்தியமானவர்கள் என்கிற கருத்தில் தான் வேத வசனங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இந்த பகுதியில் நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்றால், குமாரனாகிய தேவன் இந்த உலகத்தில் இயேசு என்கிற பேரில் அவதரித்த பொழுது அவருடைய வாழ்க்கையில் பிதாவானவர் செய்த காரியங்களை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். முதலாவது நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால், பிதாவானவர் தான் குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். உலகத்தை மீட்கக்கூடிய மிகப்பெரிய திட்டத்தில் குமாரனுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருப்பதை உணர்ந்து அந்த மீட்கும் பொருளாக குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பியவர் யார் என்றால் பிதாவானவர் தான். இதை பற்றியுள்ள வசனம் எங்கே இருக்கிறது என்றால், யோவான் எழுதின நற்செய்தி நூல் 3வது அதிகாரம் 16வது வசனம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்கிற வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் குமாரனை அனுப்பியவர் யார் என்றால் பிதாவானவர். ரட்சிப்பினுடைய முதல் இனிஷியேட்டிவ் எங்கிருந்து வருது என்றால் பிதாவின் மூலமாகத்தான் வருகிறது. பிதாதான் குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி இந்த ரட்சிப்பின் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணினார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால் அபிஷேகம். பிதாவானவர் குமாரனை அபிஷேகம் பண்ணி இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இதை பற்றியுள்ள காரியத்தை எங்கே நாம் பார்க்கலாம் என்றால் லூக்கா 4:18 பார்க்கலாம்.
கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும்.
சுவிசேஷத்தை சொல்லும்படியாக குமாரனை பிதாவானவர் அபிஷேகம் பண்ணி அனுப்பியிருக்கிறார். மிகப்பெரிய நற்செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டுங்கிற மிகப்பெரிய நோக்கத்தோடு கூட பிதாவானவர் குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அப்படி அனுப்பும்போது பிதாவானவர் குமாரனை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். இந்த உலகத்தில் ஊழியம் செய்வதற்கு குமாரனுக்கே அபிஷேகம் தேவைப்பட்டது என்றால் நமக்கு அது எவ்வளவு அவசியம் பாருங்க. குமாரனை பிதாவானவர் அளவில்லாமல் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் என்ற வார்த்தையை நம்ம பார்க்கலாம். மூன்றாவது பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால், ஃபாதர் டாட் his Son. இதற்கு ஆதாரமாக உள்ள வேத வசனம் யோவான் 8:28 பார்க்கலாம்.
ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளைச் சொன்னேன் என்றும் அறிவீர்கள்.
இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்கத்தைப் போல உலகத்தில் மிக சிறந்த பிரசங்கங்கள் எதுவும் கிடையாது. அவருடைய பிரசங்கங்கள் அத்தனை விலை உயர்ந்த உன்னதமான கருத்துக்களை கொண்ட பிரசங்கம். அந்த பிரசங்கத்திற்கு ஆதாரமாக எது இருப்பதென்றால் பிதா போதித்த காரியங்கள். பிதா போதித்த காரியங்கள் அல்லாமல் நான் ஒன்றையும் நான் சொல்லவில்லை என்று இந்த வசனத்தில் பார்க்கலாம். அவர் போதித்தபடியே நான் சொன்னேன் என்கிற வார்த்தையை நாம் பார்க்கலாம். அப்படி என்றால் அபிஷேகம் பண்ணினது மாத்திரமல்ல, பிதாவானவர் குமாரனுக்கு போதித்தும் இருக்கிறார். Father taught his son. அடுத்ததா பார்க்கும் பொழுது குமாரனுடைய ஊழியத்தை பிதாவானவர் முத்திரித்திருக்கிறார், சீல்டு பண்ணியிருக்கிறார். சீல்டு என்பது ஒரு அங்கீகாரத்திற்கு ஒரு சமானம். இதற்கு ஆதாரமாக உள்ள வேத வசனம் எதுவென்றால் யோவான் 6:27 பார்க்கலாம்.
அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்றார்.
முத்திரித்திருக்கிறார் என்கிற வார்த்தையை நாம் பார்க்கலாம். 33 ஆண்டுகால அந்த ஊழியத்தை பிதாவானவர் என்ன பண்ணியிருக்கிறார்? சீல்டு பண்ணியிருக்கிறார். அந்த ஊழியத்தை அங்கீகரித்திருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். இந்த உலகத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம் குமாரனுக்கு எங்கிருந்து கிடைத்தது என்றால் பிதாவின் மூலமாக கிடைத்திருக்கிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால் குமாரனை பிதாவானவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். Father honoured his son. உலகத்தில் அவருக்கு 33 ஆண்டு கால ஊழியத்தில் மிகப்பெரிய எதிர்ப்புகள், நிராகரிப்புகள், அவமானங்கள், நிந்தனைகள் அத்தனை இருந்த போதிலும் அந்த ஊழியத்தை பிதாவானவர் கனம் பண்ணியிருக்கிறார். Honoured his son. யோவான் 8:54 பார்க்கும் பொழுது,
இயேசு பிரதியுத்தரமாக, என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர், அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
எனக்கு மகிமையெல்லாம் நீங்க ஒன்றும் தர வேண்டாம், என்னுடைய மகிமையெல்லாம் எங்கிருந்து வருது? பிதாவினிடத்திலிருந்து வருகிறதாக 8:54 தெளிவாக பார்க்கலாம். அந்த ஹோல் மினிஸ்ட்ரியுமே பிதாவானவர் கனம் பண்ணி இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்றால், கனம் பண்ணினது மாத்திரமல்ல, அந்த ஊழியத்துக்கு சாட்சியாக இருக்கிறார். எல்லா நிகழ்வுகளுக்கும் பிதாவானவர் சாட்சியாக இருக்கிறார்.
நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் இருக்கிறேன். என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றார்.
பிதாவும் என்னை குறித்து சாட்சி சொல்லியிருக்கிறார், சாட்சியாக இருக்கிறார் என்கிற வசனத்தை பார்க்கலாம். இதை விட வேற என்ன ஒரு மகிமை வேண்டும்? குமாரன் செய்த அத்தனை ஊழியங்களுக்கும் விட்னஸ் யார் என்றால் நம்முடைய பிதாவாகிய தேவன். அவர்தான் அத்தனை காரியங்களை நடப்பித்து அதற்கு சாட்சியாக இருக்கிறார். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு உறவு. அடுத்தபடியா பார்க்கும் பொழுது குமாரனையே ஒரு ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் அனுப்பினது மாத்திரமல்ல, போதித்தது மாத்திரமல்ல, அபிஷேகம் பண்ணினது மாத்திரமல்ல, உலக மக்களை பாவத்திலிருந்து மீட்கும் பொருட்டாக தன்னுடைய குமாரனையே பலியாக செலுத்தினார். ரோமர் 8:32 இதை பார்க்கலாம்.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்மெல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை ஒப்பு கொடுத்தார். இதுதான் அவருடைய மிக கிளைமாக்ஸான ஒரு செயல். அடுத்தபடியா பார்க்கும்போது ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவர் அவரை உயிரோடு எழுப்பினார். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் உயிரை விட்டபோது அவரை மூன்றாம் நாளில் அவரை உயிரோடு எழுப்பியதாக தெளிவாக பார்க்கலாம்.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டுமென்றும் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
அடுத்ததாக பார்க்கும் பொழுது பிதாவானவர் குமாரனை இந்த சபைக்கு தலைவராக மாற்றினார். Father made his son head of the church. எபேசியர் 1:22.
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார்.
இதுவும் பிதா குமாரனுக்கு கொடுத்த மிகப்பெரிய அங்கீகாரம். நம்முடைய சபைக்கு தலைவர் யார் என்றால் குமாரனாக இயேசு கிறிஸ்து. இறுதியாக ஒரு கருத்து என்னவென்றால், இந்த உலகத்தை நியாயந்தீர்க்கக்கூடிய ஒரு உரிமையை பிதா குமாரனுக்குத்தான் கொடுத்திருக்கிறார். யோவான் 5:22-27 பார்க்கும் பொழுது,
அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும் படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயம் தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்புக் கொடுத்திருக்கிறார். அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறபடியால் நியாய தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார்.
உலகத்தை நியாயந்தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரத்தை பிதாவானவர் குமாரனுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், பிதாவும் குமாரனும் வெவ்வேறு நபர்களாக இருந்தாலும் இந்த மீட்பின் திட்டத்தில் எவ்வாறு இணைந்து செயல்பட்டார்கள் என்கிற சத்தியம் நமக்கு மிகவும் ஒரு ஆறுதலான ஒரு காரியம். இந்த உலகத்தில் குமாரனாகிய தேவன் இயேசு கிறிஸ்து என்கிற பேரில் வந்த அந்த காரியத்தின் நிமித்தமாக பிதாவாகிய தேவன் அவருடைய ஊழியத்தை முழுவதுமாக ஆட்கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் அவர் குமாரன் மூலமாக செயல்படுத்தினார். அவரை அனுப்பினார், அவரை போதித்தார், அவரை அபிஷேகித்தார், அவரை கனம் பண்ணினார், அவர் ஊழியத்துக்கு சாட்சியாக இருந்தார், அவரை உயிரோடு எழுப்பினார், சபைக்கு தலைவராக்கினார், நியாயந்தீர்ப்பு செய்யக்கூடிய அதிகாரத்தையும் கொடுத்தார். எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு டிவைன் பிளான் பிதாவுடைய காரியத்தில் காணப்பட்டது. அதுக்கு குமாரனும் இணைந்து இந்த 33 ஆண்டு காலத்தில் பிதாவுக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து மீட்பின் திட்டத்தை அவர் நிறைவேற்றினார். இந்த காரியங்கள்லாம் பார்க்கும் பொழுது குமாரன் வேறு பிதாவானவர் வேறு என்கிற காரியத்தை அறிந்து கொள்ளலாம். அவர்கள் இருவரும் நமக்கு மீட்பை அளிக்கும்படியாக எவ்வாறு இணைந்து செயல்பட்டார் என்கிற காரியத்தை அறிந்து கொள்ளலாம். எனவே திருத்துவத்தை பற்றியுள்ள சத்தியத்தை அறிவதற்கு பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள உறவை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். இன்னொரு நாளில் குமாரனுடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் எவ்வாறு இடைப்பட்டார் என்கிற காரியத்தை நாம் தியானிக்கலாம். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸை யூடியூபில் பதிவிடும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அடியேனுடைய இந்த எளிமையான ஊழியத்தை தொடர்ந்து செய்ய எனக்கு கிருபை செய்யும்படியாக உங்களுடைய ஜெபங்களை நான் நாடி நிற்கிறேன். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமேன்.